சந்திரன் சுக்ரன் இணைவு அழகு, கவர்ச்சி, மனதின் ரகசியம். ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகமும் தனித்துவமான ஆற்றலை கொண்டது. ஆனால் சந்திரனும் சுக்கிரனும் சேரும்போது அது ஒரு அழகான கலவையை உருவாக்கும். மனதின் நுண்ணிய உணர்வுகளும் உடலின் கவர்ச்சியும் ஒன்றாக கலந்து வெளிப்படும். சந்திரன் என்பது நமது மனம், உணர்ச்சி, அமைதி என்பவற்றை குறிக்கிறது. சுக்கிரன் என்பது அழகு, கலை, காதல், கவர்ச்சி ஆகியவற்றின் காரகன் ஆவார். இருவரும் சேரும்போது அந்த நபர் மிகவும் நுண்ணுணர்வும் மென்மையான மனப்பான்மையும் பிறரை கவரும் தன்மையும் உடையவராக இருப்பார். இந்த இணைவு கொண்டவர்கள் காதலை ஆழமாக உணர்வார்கள். அவர்கள் மனம் மிகவும் உணர்ச்சி பூர்வமானது. பிறரின் துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் உடனே உணரக்கூடியது. சில நேரங்களில் இந்த உணர்ச்சி அதிகமாவதால் மனம் காயப்படும் வாய்ப்பும் உண்டு. ஆனால் அதே சமயம் அவர்கள் குரல், சிரிப்பு, பார்வை கூட மற்றவர் ஈர்க்கும் சக்தி கொண்டது. சந்திரன் சுக்கிரன் இணைவு கொண்டவர்கள் கலைத்துறையில் திறமையானவர்கள். பாடல், ஓவியம், நடனம் போன்ற துறைகளில் பிரபலமானவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் காதலில் மேன்மை, மதிப்பு, உண்மையுடன் நடப்பார்கள். இவர்களின் காதல் வெளிப்பாடு மிகுந்த நாகரிகத்துடன் அழகுடன் இருக்கும். ஆனால் ஒரு கவனம் தேவை. இந்த இணைவு சில நேரங்களில் மனதில் அதிக எதிர்பார்ப்பையும் விரைவான உணர்ச்சியும் தரலாம். அதனால் தியானம், கலை அல்லது பக்தி வழியாக மன அமைதியை வளர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்தால் இந்த கிரக இணைவு நமக்கு அழகு, அமைதி, ஆனந்தம் அனைத்தையும் தரும். சந்திரன் சுக்கிரன் இணைவு கொண்டவர்கள் இது ஒரு தெய்வீக பரிசு. உணர்ச்சியை புரிந்து கலைக்குள் மாற்றினால் அந்த மனிதன் அல்லது பெண் வாழ்க்கையில் பிரகாசிப்பார். இது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.